நம்ம புண்ணியம் கொஞ்சமாவது பண்ணியிருந்தா தான் இந்த பரமேஸ்வரன்ட்ட வந்து நிற்க முடியுமா? அந்த சுவாமிகிட்ட வந்து நம்ம நின்றுட்டோம்னா அவர் எப்பேற்பட்டவர் அப்படின்னு கேட்டோம்னா தாயிற் சிறந்த தயாபரன்னு சொல்றாரு. அந்த தாயை விட ஒருபடி வசந்தவரம் பரமேஸ்வரன். எப்போ என்ன செய்யணுங்கிறத அவருக்கு தெரியும். அப்பேற்பட்ட தாயிற் சிறந்த தயாபரனை நம்ம வந்து வணங்கணும் வழிபடணும்னு சொன்னாக்கா இந்த ஊழ்வினைகள் நம்ம ரொம்ப செஞ்சிருந்தோம்னாக்கா அவர் கிட்டக்கே நெருங்க விடாதான். ஏன் கிட்டக்க நெருங்கினாக்கா நம்ம இவ்வளோ பாவங்கள் செஞ்சு இவ்வளோ எல்லாம் செஞ்சிருந்தாலும் கூட அவர் முன்னாடி வந்து நின்றுட்டோம்னா அவர் மனசு இலகி போயிடுவாராம். ஏதோ வந்து நம்மளை தேடி வந்திருக்கான், அவனுக்கு ஏதாவது கொஞ்சம் செய்வோம், நல்லது செய்வோம் அப்படின்னு சொல்லி அவனோட கஷ்டங்களை குறைப்போம்னு அவர் பார்ப்பாராம். அவரை நெருங்க விட்டா தானே இந்த ஊழ்வினைகள் அவர் வந்து குறைப்பாருன்னு சொல்லிட்டு இந்த ஊழ்வினைகள் வந்து அவரை நெருங்கவே விடுறது கிடையாதான். நம்ம வந்து என்ன கேட்குறோமோ வந்து வாரி வழங்குறதுக்கே அவர் காத்துட்டு இருக்காரு. சக்கரை வியாதி, நீரிழிவு நோயின்னு சொல்லக்கூடிய சக்கரை வியாதியை போக்குவதற்கும் மதுவனேஸ்வரரால தான் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கா. தேன் அபிஷேகம் பண்ணி நாட்டு சர்க்கரையினால அபிஷேகம் பண்ணி இந்த தேன் அபிஷேக தேனை வந்து பிரசாதமாக வாங்கி போய் சாப்பிட்டு இருந்தால் படிப்படியாக குறையுங்கிறது இந்த மதுவன மகாத்மியங்கிற நூலில் தெளிவாக போட்டிருக்காப்புல. அதிபதையே தென்னாடுடைய சிவனையன் போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. எண்ணிலங்களிலமிக்க எழுநிலம் அவற்றின் மேலாம் நன்னிலம் வருவும் ஏகநாயகன் பதங்கள் போற்றி என கைவல்யமே இறைஞ்சி போற்றுகின்றதும் நால்வரிலே ஸ்ரீ சுந்தரமூர்த்தி சுவாமிகளால் நாடி துதித்து பதிகம் பாடப்பட்ட சிறப்புடையதும் அக்ரிணை உயிர்களாக விளங்கக்கூடிய ஈ, எறும்பு, பாம்பு, நண்டு, தேனீக்கள் போன்ற ஜீவராசிகள் இறைவனுடைய பாதார வந்த நிழலை அடைய விரும்பி வழிபாடு செய்த தலங்களுள் தேவர்கள் தேனீக்களாக உருமாறி பூஜை செய்து வழிபாடு பெற்று பல பேறுகளை பெற்ற சிறப்புடையதுமானது இந்த நன்னிலம் அருள்மிகு மதுவனேஸ்வர சுவாமி திருக்கோயிலாகும். நம்ம வந்து என்ன கேட்குறோமோ அந்த வாரி வழங்குறதுக்கே அவர் காத்துட்டு இருக்கார். பேர்பட்ட சுவாமி இந்த மதுவனேஸ்வரர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவர் வந்து ஒரு குழந்தை தான். அவர் வந்து அதாவது அது ஒரு கற்பக விருட்சம். அவர் வந்து நம்ம தேடி போய் அவர் கிட்ட நின்றுட்டோம்னு சொன்னாலே அவர் வந்து எல்லாத்தையும் அள்ளி கொடுத்துருவார். அப்பேற்பட்ட சுவாமி இது இலகிய மனசு உடையவர். இவர் வந்து கேட்க கேட்க அள்ளி கொடுத்துட்டு போய் கிட்டக்க நின்றுட்டா, அதாவது ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும்னு சொல்லுவா பெரியார். ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்க நம்ம புண்ணியம் கொஞ்சமாவது பண்ணியிருந்தா தான் இந்த பரமேஸ்வரன்ட்ட வந்து நிற்க முடியுமா? அந்த சுவாமிகிட்ட வந்து நம்ம நின்றுட்டோம்னா அவர் எப்பேற்பட்டவர் அப்படின்னு கேட்டோம்னா தாயிற் சிறந்த தயாபரன்னு சொல்கிறாப்புல. ஒரு குழந்தை வந்து அழுதாதான் ஒரு தாய்க்கு வந்து இந்த குழந்தையை பசிக்கிறதுன்னு சொல்லிட்டு பால் கொடுப்பாப்லையும். அந்த தாயை விட ஒருபடி வசந்தவரம் பரமேஸ்வரன். அதாவது அந்த குழந்தைக்கு எப்போ தாயிற் சிறந்த எப்போ என்ன செய்யணுங்கிறத அவருக்கு தெரியுமா? அதனால தான் தாயிற் சிறந்த தயாபரன்னு சொல்லியிருக்காப்புல. அப்பேற்பட்ட தாயிற் சிறந்த தயாபரனை நம்ம வந்து வணங்கணும் வழிபடணும்னு சொன்னாக்கா இந்த ஊழ்வினைகள் நம்ம ரொம்ப செஞ்சிருந்தோம்னாக்கா அவர் கிட்டக்கே நெருங்க விடாதான். ஏன் கிட்டக்க நெருங்கினாக்கா நம்ம இவ்வளோ பாவங்கள் செஞ்சு இவ்வளோ எல்லாம் செஞ்சிருந்தாலும் கூட அவர் முன்னாடி வந்து நின்றுட்டோம்னா அவர் மனசு இலகி போயிடுவாராம். ஏதோ வந்து நம்மளை தேடி வந்திருக்கான், அவனுக்கு ஏதாவது கொஞ்சம் செய்வோம், நல்லது செய்வோம் அப்படின்னு சொல்லி அவனோட கஷ்டங்களை குறைப்போம்னு அவர் பார்ப்பாராம். அவரை நெருங்க விட்டா தானே இந்த ஊழ்வினைகள் அவர் வந்து குறைப்பார்னு சொல்லிட்டு இந்த ஊழ்வினைகள் வந்து அவரை நெருங்கவே விடுறது கிடையாதான். அதனால தான் இப்படி இருக்கிறது. அதனால நம்ம எல்லாரும் இந்த ஆலயத்துக்கு வந்து இருந்து இந்த பரமேஸ்வரனை வழிபாடு பண்ணாக்க சகல விதமான கஷ்டங்களும் நிவர்த்தியாகி அவர்களுக்கு இம்மைக்கும் மறுமைக்குமான பேற்றினை வழங்குறதுக்கு பரமேஸ்வரன் காத்துட்டுருக்கார். இங்கே வந்து இந்த சக்கரை வியாதி, நீரிழிவு நோயின்னு சொல்லக்கூடிய சக்கரை வியாதியை போக்குவதற்கும் மதுவனேஸ்வரரால் தான் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கா. அதாவது மதுவன மகாத்மியம்ங்கிற நூலில் இது வந்து சான்றோடு இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இருக்கிற பரமேஸ்வரன் வந்துக்கு தேன் அபிஷேகம் பண்ணி நாட்டு சர்க்கரையினால் அபிஷேகம் பண்ணி இந்த தேன் அபிஷேக தேனை வந்து பிரசாதமாக வாங்கி போய் சாப்பிட்டு இருந்தால் அந்த படிப்படியாக அந்த சுகர், அதாவது சக்கரை பொங்கல் போட்டு நைவேத்தியம் பண்ணி சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி தேனும் சர்க்கரையும் அபிஷேகம் பண்ணாக்க இந்த சக்கரை வியாதி படிப்படியாக குறையுங்கிறது இந்த மதுவன மகாத்மியங்கிற நூலில் தெளிவாக போட்டிருக்காப்புல. அப்பேற்பட்ட சிறப்புகள் வாய்ந்த ஸ்தலம் இது. உங்களுக்கு வந்து பரிகார ஸ்தலமாக விளங்குறது வந்து குரு அபயோகமாக இருக்கிறவளுக்கு ஜாதகத்தில் குரு அபயோகமாக இருக்கிறவ வந்து இந்த பரமேஸ்வரனை வந்து வழிபாடு பண்ணினாக்க, அதாவது எப்படின்னு கேட்டாக்க சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் செஞ்சு சகசிரநாம அர்ச்சனை பண்ணி 27 விளக்கு போட்டு 19 சுற்று சுற்று சொல்கிறா. பரமேஸ்வரனையும் சுவாமி அம்பாளையும் 19 சுற்று சுற்றினாக்க உங்களுக்கு இந்த குரு அபயோக நிவர்த்தி அடையும் அப்படின்னு சொல்லியிருக்கா.
சூரியனும் குருவும் நேருக்கு நேர் இருப்பாப்புல. அதனால எப்பேற்பட்ட ஜாதக கோளாறு உள்ளவாளும் இங்கே வந்து பிரீதி பண்ணினாக்கா ஒரு அவளுக்கு ஒரு சிறப்பு ஏற்படும். கல்யாண தடையோ, கல்யாண தடங்கள், இல்லை மிச்ச தொழில் தடங்கள் ஏற்படுறது, குழந்தை பாக்கியம் இல்லாதது எல்லாம் இங்கே வந்து நிவர்த்தி பண்ணி வைக்கக்கூடிய ஒரு ஸ்தலமாக இது விளங்கின்னு இருக்கு. நரம்பு சம்பந்தமான வியாதிகளுக்கு நிவாரணம் அளிக்கக்கூடியவர் மதுவனேஸ்வரர் அப்படின்னு சொல்கிறாப்புல. அப்புறம் வந்து இங்கே வந்து குழந்தை பாக்கியத்துக்கு ரொம்ப சிறப்பான ஒரு ஸ்தலமாகவும் இது சொல்லப்படுறது. பக்கத்தில் வந்து நாராயண தாண்டவேஸ்வர சுவாமிகள் அப்படின்னு சொல்லி ஒரு ஜீவசமாதி அங்கே இருக்குது. குருங்கிற நாராயணருங்கிறது குரு, தாண்டவேஸ்வரருங்கிறது அவருடைய சிஷ்யன். ரெண்டு பேரும் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து ஸ்நானம் பண்ணிட்டு சிவபூஜை பண்ணிட்டு இருக்காப்புல. அந்த சிவபூஜைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பானலிங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய பானலிங்கத்தை வச்சு அவள் பூஜை பண்ணுறாப்புல. பூஜை பண்ணி இதே மாதிரி நர்மதா நதியில் வந்து தண்ணியோட ஓட்டத்திலேயே வந்து அந்த லிங்கமாக மாறணும். அந்த கல் வந்து லிங்கமாக மாறிடும். அது வந்து சுயம்பு மூர்த்தியோ இல்லை வந்து ஒரு உளியால் அடித்து செஞ்சதோ கிடையாது. தண்ணியோட ஓட்டத்திலேயே எப்படி ஆத்தங்காரில் தண்ணி ஓடும்போது அந்த ரேகை இருக்கோ அதே மாதிரி அது தண்ணியோட ஓட்டத்திலே லிங்கமாக பண்ணால் அந்த நர்மதா நதியில் போய் ரெண்டு பேரும் அந்த லிங்கத்தை எடுத்துன்னு வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காப்புல. அதனால அந்த லிங்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரேகை தெரியும். அதில் இது எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாக்கா, அந்த தாண்டவேஸ்வர சுவாமியோட அப்பா அம்மாவுக்கு வந்து குழந்தை பாக்கியம் கிடையாது. அவள் ரெண்டு பேரும் இங்கேருந்து நடந்து போய் நன்னிலத்தில் தான் அவள் வசிச்சுருந்துருக்காப்புல. நடந்தே போய் வெங்கடாஜலபதியில் நம்ம வெங்கடாஜலபதியை வழிபாடு பண்ணாக்கா அங்கே நம்மளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் வழிபாடு பண்ணிவிட்டு அங்கேயே தங்கி இருந்து வழிபாடு பண்ணிட்டு அங்கே தங்கி இருந்து அன்றைக்கி ராத்திரி அங்கே படுத்துட்டு இருக்காப்புல. அப்போ வந்து வெங்கடாஜலபதி சொப்பனத்தில் வந்து சொல்கிறாப்புல, நீ வந்து என்னை வந்து வழிபாடு பண்ணதுனால உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காது, நீ நேராக போய் நன்னிலத்தில் மதுவனேஸ்வர சுவாமியை வழிபாடு பண்ணாக்க தான் உனக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் அப்படின்னு சொல்கிறார். சரின்னா அவள் சத்திரத்திலேயே தங்கி திரும்ப இங்கே வந்து மதுவனேஸ்வரரை வழிபாடு பண்ணி தாண்டவேஸ்வர சுவாமிகள் பிறக்கலாப்புல.
அவர் ரெண்டு பேரும் எழுதினது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கைவல்ய நவநீதம் அப்படின்னு பேர். அதாவது குரு வந்து 71வது வயசில் ஜீவசமாதியில் உட்கார்றார் நாராயண சுவாமிகள். தாண்டவேஸ்வரர் வந்து 126வது வயசில் ஜீவசமாதியில் உட்கார்றார். அப்படி நாராயண சுவாமிகள் ஜீவசமாதியில் உட்கார்ந்ததுக்கு அப்புறமா வந்து தாண்டவேஸ்வர சுவாமிகள் கேட்குறாப்புல, இதே மாதிரி நம்மெல்லாம் அந்த வாழ்க்கையில் வந்து பிறப்பு இறப்பு இல்லாத ஒரு முக்தி நிலைக்கு நீங்கள் வந்துட்டீங்க, ஆனால் இந்த சாதாரண மக்கள் வந்து இப்படியே பிறந்து இறந்து உழண்டுட்டே இருக்காப்லையா, அவங்களுக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னு இவர் கேட்குறார். மேலேருந்து கேட்குறாரு. அவர் தாண்டவேஸ்வர சுவாமிகள் ஜீவ சமாதியிலேருந்தே பதில் சொல்கிறாப்புல. அவர் கேட்க கேட்க அவர் பதில் சொல்கிறார். அதாவது இந்த கைவல்ய நவநீதங்கிறது பார்த்தீங்கன்னா உரைநடை மாதிரியே இருக்கும். அவர் கேள்வி கேட்க அவர் பதில் சொல்ல, அவர் கேள்வி கேட்க அவர் பதில் சொல்ல, அதே மாதிரியே இருக்கும். அதுதான் கைவல்ய நவநீதம் அப்படின்னு பேர். ரொம்ப சிறப்பான இடம் அது. எதுக்கு இதை நான் சொல்கிறேன்னு சொன்னாக்கா, இந்த குழந்தை பாக்கியத்துக்காக அவள் ரெண்டு பேரும் இங்கே வந்து வழிபாடு பண்ணி இந்த குழந்தை சத்புத்திரனாக பிறந்திருக்கு. அதனால இது குழந்தை பாக்கியத்துக்கும் ஒரு சிறப்பான ஸ்தலம். நம்ம வந்து பிரம்மாவை வழிபாடு பண்ண உடனே வழிவந்த வழியாகவே திரும்பி வந்து மறுபடியும் துர்க்கையை பார்க்கணும். நேராக வழிபாடு பண்ணாமல் வழி வந்த பின்னாடியே வந்து துர்க்கையை பார்த்துட்டு கீழே இறங்கணும். ஏன்னு கேட்டால் இங்கே வந்து ரெண்டு பிரகாரம் இருக்குது. மேலே ஒரு பிரகாரம், கீழே ஒரு பிரகாரம் இருக்கிறதுனால இங்கே வந்து சண்டிகேஸ்வர சுவாமிகள் வந்து சுவாமியை பார்க்க தியானத்தில் இருக்கிறதுனால அப்படியே குறுக்க வராமல் அப்படியே சுற்றி வந்து சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு கீழே இறங்குவாப்புல. இங்கே வந்து சண்டிகேஸ்வரரோடு சேர்ந்து சித்திரகுப்தரும் இங்கே காட்சி கொடுப்பார். நீங்கள் பார்க்கலாம் அவரை. சித்ரா பௌர்ணமி அன்றைக்கி அவருக்கு சிறப்பான முறையில் அபிஷேக ஆராதனைகள்லாம் நடக்கும்.
அதாவது மூர்த்தியினாலையும் சிறப்புடையது, ஸ்தலத்தினாலையும் சிறப்புடையது, தீர்த்தத்தினாலையும் சிறப்புடையது.
இந்த தீர்த்தத்துக்கு வந்து மது தீர்த்தம் அப்படின்னு பேர், சூள தீர்த்தம் அப்படின்னு ஒரு பேர், பிரம்ம தீர்த்தம் அப்படின்னு ஒரு பேர், பிரகத் கங்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் உண்டு. இங்கே சுவாமிக்கு தேனை அபிஷேகம் பண்ணி இந்த தேனெல்லாம் வழிஞ்சு போய் இந்த குளத்தில் சேர்ந்ததுனால மது தீர்த்தம் அப்படின்னு பேருது.
இந்த பிரகத் கங்கை அப்படின்னு சொன்னால் என்ன பேர் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, பரமேஸ்வரன் வந்து தன்னுடைய சூலாயுதத்தால் பூமியை கிழித்து தன்னுடைய ஜடாமுடியில் இருக்கிற கங்கையை வந்து அதில் நிரப்பினதுனால அதற்கு பெயர் வந்து பிரகத் கங்கை அப்படின்னு பேர். இங்கே வந்து சோமாபுரியை ஆண்ட பிரகத்ராஜன்கிற அரசன் வந்து தன்னுடைய இழந்த ராஜ்யத்தையும் அரச பதவியையும் பெற வேண்டி இங்கே வந்து ஸ்நானம் பண்ணி இந்த குளத்துல நீராடி பரமேஸ்வரனை வழிபாடு பண்ணி அந்த இழந்த ராஜ்யத்தையும் அரச பதவியையும் அடைஞ்சதா ஸ்தல வரலாறுகள் கூறுகின்றன. அதாவது இங்கே வந்து பரமேஸ்வரனும் சுவாமி அம்பாள் வந்து கைலையங்கிரியில் வந்து வீற்றிருக்கும் போது, அதாவது கணநாதரா, அதாவது அந்த சாரூப வேஷம், அதாவது சாரூப முக்தின்னு சொல்லுவாப்புல, அந்த சாரூப முக்தி அடைஞ்சு கணநாதரா ஒருத்தர் வந்து புஷ்பக விமானத்தில் கைலாயத்தை நோக்கி வந்துட்டு இருக்காப்லையாம். அப்படி வந்துட்டு இருக்கிறத பார்வதி தேவி பார்த்துட்டு சுவாமிகிட்ட கேட்குறாப்லையாம், சுவாமி இந்த மாதிரி கணநாதரும் இந்த புஷ்பக விமானத்தில் வந்துட்டு இருக்காரு, என்ன காரணத்தினால இவர் வர்றார் அப்படின்னு சொல்லி கேட்குறாப்லையா அம்பாள். அப்படி கேட்குற போது சுவாமி சொல்கிறாராம், அதாவது கணநாதர் அப்படின்னு சொன்னாக்க, அதாவது சாரூப முக்தி அப்படின்னு சொன்னாக்க, முக்தி அடைஞ்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க இந்த தேகம் வந்து உங்களுக்கு கொண்டு போய் எரிச்சிடுவாங்க, இல்லை புதைச்சிடுவாங்க, இந்த ஆத்மா தான் மேலே போகும். ஆனால் சாரூப முக்தி அப்படிங்கிறது என்னன்னு கேட்டோன்னா இந்த தேகத்தோடைய முக்தி அடையாது, அப்படியே நேராக தேகத்தோடைய கையிலையும் போகிறது. அதோட கணநாதர் அப்படின்னு சொன்னாக்க பரமேஸ்வரன் எப்படி எவ்வளமா இருக்காரோ அதே மாதிரி கணநாதரா பரமேஸ்வரனை போல சிவனை போல கணநாதரா வந்துட்டு இருக்காரு. இவர் என்ன புண்ணியம் பண்ணதுனால இப்படி வந்துட்டு இருக்காப்ல அப்படின்னு சொல்லி அம்பாள் கேட்குறாப்ல. அதுக்கு சுவாமி சொல்றாராம், அதே மாதிரி இந்த 274 286 பாடல் பெற்ற சிவாலயங்கள்ல காவிரியின் தென்பால் உள்ள சிவஸ்தலங்களில் மதுவனேஸ்வரர் ஆலயம்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த ஆலயத்தில் வந்து பிரகத் கங்கைன்னு அந்த கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குது. அங்கே வந்து 2 கிளிகள் பரஸ்பரம் ஒன்றுக்கு ஒன்று சண்டையிட்டு இது பண்ணதில் ஒரு கிளி மட்டும் விழுந்து இந்த குளத்தில் இறந்துடுறது தான். அது இந்த குளத்தில் விழுந்து இறந்ததுனாலையும், அதாவது பரமேஸ்வரனே வந்து அதனுடைய காதில் பஞ்சாட்சரம்னு சொல்லக்கூடிய அந்த 5 எழுத்தை ஓதினதுனாலையும் இவர் வந்து கணநாதராக மேலே வரார் அப்படின்னு சொல்லி பரமேஸ்வரன் சொல்கிறாராம். இந்த திருக்குளத்தில் வந்து மாசி மாதம் மகா நட்சத்திரத்தன்னைக்கு நீராடினாக்க எல்லா விதமான முக்திகளையும் எல்லா விதமான இம்மைக்கு உண்டான மறுமைக்கு உண்டான பேற்றினையும் அடையலாம் அப்படின்னு சொல்லி இந்த மதுவன மகாத்மியத்தில் சொல்லியிருக்கேன். அப்பேற்பட்ட சிறப்புகள் வாய்ந்த ஸ்தலம் இது. இங்கே வந்து 2 பிரகாரம், அதாவது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து இதை வந்து நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே அப்படின்னு பாடியிருக்காப்புல. இங்கே நீங்கள் நன்னிலத்தில் வந்து நன்னிலம் பெரிய கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் தான் எல்லாருக்குமே தெரியும். இங்கே வந்து மதுவனேஸ்வரர்னு சொன்னால் கூட எல்லாருக்கும் தெரியாது. நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனேன்னு பாடியிருக்காரு. அதனால பெரிய கோயில் எங்கே இருக்குன்னு சொன்னால் தான் சொல்லுவாங்க. ஏன் பெரிய கோயில் அப்படின்னு, தஞ்சாவூர் பெரிய கோயில் தானே பெரிய கோயில், இதை வந்து எப்படி பெரிய கோயில்னு சொல்லலாம்னாக்க 7 பிரகாரங்கள் உள்ள சிவாலயம் இது. அதாவது அம்பாளுக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற ஒரு திறப்பு வழியாக, அதாவது 96ல் அந்த திறப்பை அடைச்சிட்டாங்க. அந்த 96க்கு முன்னாடி அந்த திறப்பு வழியாக அடுத்தது போனீங்கன்னா எல்லா வீதியுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா பானா வடிவிலேயே இருக்கும் கோயிலை சுற்றி. 7 பிரகாரம் உள்ள திருக்கோயில் இது. இதில் வந்து உங்களுக்கு 3வது பிரகாரத்தில் திருக்குளம், அதாவது 5வது பிரகாரத்தில் கொடிமரம் இருந்திருக்கு. இந்த கோயிலுக்கு நேராக அந்த 4 வீதி பிரியற இடத்துல கொடிமர கட்டை இருக்கும், இவ்வளோ பெருசு. இந்த சக்கரை குளத்தில் குளிச்சுட்டு இந்த கொடிமர கட்டையில் நாங்கள் விளையாடிட்டு வருவோம். அப்பேற்பட்ட பெரிய கோயில் இது. 7 பிரகாரங்களோட விளங்கக்கூடிய பெருங்கோயிலாக இருந்திருக்கு இது. இங்கு உள்ள சுவாமியின் பெயர் மதுவனேஸ்வரர், அதாவது மதுவனநாதர். அம்பாளுடைய பெயர் மதுவன நாயகி, மதுவனேஸ்வரி என்று வழங்கப்படுகிறது. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்பாள். இந்த அம்பாளுக்கு வந்து நம்ம வந்து லட்சார்ச்சனை செய்கிறோம், ஏகதின லட்சார்ச்சனை அப்படின்னு சொல்லி செய்கிறோம். அதாவது வந்து 10 அர்ச்சனை, 10 பேர் குங்குமம் போட்டு 10 அர்ச்சனை பண்ணாக்கா 10,000 நாமாவளி முடிகிறது. அதேமாதிரி 10 தடவை செஞ்சால் 1,00,000 ஆவர்த்தி ஆறுது. இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா ஒரு நாளைக்கு ஒரு அர்ச்சனை, சஸ்நாம அர்ச்சனை. அதாவது ஒரு 1/4 கிலோ அரை கிலோ பாயசம் போட்டு ஒரு சஸ்நாம அர்ச்சனை 100 நாள், 1000 × 100 1,00,000 அப்படி ஆறுது. இந்த 1,00,000 முடிஞ்ச உடனே ஒரு 8 நாள், அதாவது 108 நாள் வச்சுக்கிறது. 108 நாள் இந்த சகஸ்ரநாமாவளி முடிஞ்ச உடனே அம்பாளுக்கு சக்கரை பொங்கல் பள்ளையமும் பாயசம் வடை வச்சு நிவேத்தியம் பண்ணி அம்பாளுக்கு ஹோமம் பண்ணி புது வஸ்திரங்கள் சாத்தி தீபாராதனை பண்ணி இந்த இது பண்ணாக்க எப்பேற்பட்ட தடங்கலான காரியங்களும் நீங்கள் என்ன பிரார்த்தனை வைக்கணும் எல்லாமே நிறைவேறக்கூடிய அம்பாள் அது. அப்பேற்பட்ட அம்பாள் அது. மதுவன நாயகி வந்து இந்த ஆலயத்தினுடைய எல்லா ஆட்சி அதிகாரங்களும் அந்த அம்மா தான் வச்சுருக்காங்க. சுவாமி வந்து சுயம்பு மூர்த்தி. இந்த 18 படி இருக்கும். இந்த 18 படி மேலே ஏறி வந்து பார்த்தீங்கன்னா கண்கொள்ளா காட்சியாக இருப்பார். அவர் வந்து சுயம்பு மூர்த்தி. சதுர பீடம் உள்ள ஆவுடையார் அவருக்கு. மதுவனேஸ்வரருக்கு வந்து சதுர பீடம். சதுர பீடம்னா நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது, ரொம்ப மோஸ்ட்லி பார்க்குறது ரொம்ப கஷ்டம். சதுர பீட ஆவுடையார் உடையவர் அவர் வந்து.
இந்த கோயிலுடைய வந்து தலவிருட்சமாகப்பட்டது வந்து வில்வ மரம்.
பக்கத்தில் பிரம்மா வழிபட்ட பிரம்மபுரீஸ்வரரும், அதற்கு பக்கத்தில் அகஸ்தியர் வழிபட்ட அகஸ்தீஸ்வரரும் இருக்காப்புல. நீங்கள் நேராக வந்து கொடிமரத்தில் இருக்கிற கொடிமரத்தை விநாயகரை வழிபாடு பண்ணிட்டு, நந்தியை வழிபாடு பண்ணிவிட்டு, அப்படியே வந்து பிரம்மபுரீஸ்வரரை வழிபாடு பண்ணிவிட்டு, அப்படியே கீழ் பிரகாரத்தில் இருக்கிற நிருதி விநாயகர், தட்சிணாமூர்த்தி, வள்ளி தேவசேனா உடனாகிய சுப்பிரமணிய சுவாமி, மகாலட்சுமி, அப்புறம் வந்து சிவசண்டிகேஸ்வரர். சிவசண்டிகேஸ்வரர் சன்னதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க சண்டிகேஸ்வரர் மட்டும்தான் எல்லா ஊர்லேயும் இருப்பாப்புல. இங்கே வந்து சண்டிகேஸ்வரரோட கூட சண்டிகேஸ்வரி அம்பாலும் பக்கத்தில் வந்து சித்திரகுப்தரும் வீட்டிருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இங்கே வந்து தான் சித்திரகுப்தருக்கு ஒரு சன்னதி இருக்குது. அதாவது சண்டிகேஸ்வரரோடு சேர்ந்த சன்னதி இங்கே இருக்குது.
மற்றபடி இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்க நவகிரகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களுமே வந்து சூரியனை பார்க்க இருக்கும். அதாவது சூரியனார் கோயிலில் எப்படி ஆகம பிரதிஷ்டையில் அப்படி இருக்கோ அதே மாதிரியே இங்கேயும் இருக்கும். சூரியனை பார்க்க எல்லா கிரகங்களும் இருக்கும். ஸ்பெஷலாக நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க சூரியன் வந்து குருவும் சூரியனும் நேருக்கு நேராக இருப்பாப்புல. அதாவது குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எல்லா கிரகங்களும் இதுவாக இருக்கிறதோட சூரியனும் குருவும் நேருக்கு நேராக இருப்பாப்புல.
ஊருனுடைய பெயர் வந்து முன்னால் வந்து மதுவனம் அப்படின்னு இருந்தது. பிற்காலத்தில் மருவி அது வந்து திருநன்னிலம் அப்படின்னு ஆயிடுது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா மது அப்படின்னு சொன்னாக்கா தேன்னு அர்த்தம். அதனால தேவர்கள் தேனீக்களாக உருமாறி இங்கே வந்து வழிபாடு பண்ணதுனால ஊர் பேரே மதுவனம்னு பேர். அடுத்தது சுவாமியினுடைய பேர் மதுவனேஸ்வரர், அம்பாளுடைய பேர் மதுவன நாயகி அப்படின்னு பேர். இந்த ஏன் இதுக்கு வந்து இப்படி பேர் ஏற்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா இங்கே வந்து ஜலந்திராசுரன் அப்படின்னு சொல்லி ஒரு அசுரன் வந்து 33 கோடி தேவர்களுக்கும் ரொம்ப இம்சையை கொடுக்க ஆரம்பிக்கிறாப்புல. இந்த இம்சையானது வந்து நாளுக்கு நாள் அதிகமாக அதிகமாக அவர்களால் தாங்க முடியாமல் எல்லாரும் இந்த பரமேஸ்வரனை தஞ்சமடைஞ்சு அவன் வந்து எல்லாரும் தேனீக்களாக உருமாறி சுவாமிக்கு மேலே சிவலிங்க வடிவமாக ஒரு கூடு கட்டி அதிலேருந்து டெய்லி ஓம்ங்கிற ரீங்காரத்தோட தேனாபிஷேகம் பண்ணிட்டு இருக்காப்புல. இதே மாதிரி செஞ்சுட்டு இருக்கும்போது ஜலந்திராசுரன் பார்க்குறான்னா யாரையும் சண்டைக்கு காணுமே என்ன பண்ணு, சரி சுவாமிகிட்ட தான் தேவர்கள்லாம் இருப்பாப்புலன்னு சொல்லிட்டு சுவாமியை சண்டைக்கு கூப்பிட்றாப்புல. சுவாமி உடனே சொல்கிறாராம், உனக்கு சமமாக நான் வந்து சண்டை போடணும் அப்படின்னு சொன்னாக்கா நான் பூமியில் காலால் ஒரு ரவுண்டு சக்கரம் போடுறப்ப அதை பேத்து நீ தூக்கிட்டேன்னா நம்ம ரெண்டு பேரும் சமமாக சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லி சுவாமி சொல்கிறார். உடனே ஜலந்திராசுரன் சுவாமி காலால் ரவுண்டாக ஒரு சக்கரம் போடுறார் பூமியில். அதை ஜலந்திராசுரன் பேத்து தூக்குறார். கழுத்தளவு தூக்கின உடனே இந்த சக்கரம் சுத்த ஆரம்பிச்சிடுறது. உடனே ஜலந்திராசுரன் பயந்துட்டு விழுந்தடிச்சு ஓடுறார். விற்குடின்னு இருக்குது பக்கத்தில், இங்கேருந்து ஒரு 16 கிலோமீட்டரில் திருவிற்குடி அப்படின்னு பேர். அது வந்து அஷ்டவீரட்டானத்தில் ஒன்று. அங்கே போய் ஜலந்திராசுரனை இந்த சக்கரமே கழுத்தறுத்து சங்காரம் பண்ணாரு. அங்கே இங்கே வந்து பூமியில் காலால் ரவுண்டு சக்கரம் போட்டு அதை ஜலந்திராசுரன் பேத்து தூக்கினதுனால அந்த பூமி பள்ளமாக போடுதான். அதனால அந்த இடத்துக்கு வந்து சக்கரை குளம் அப்படின்னு பேர். அங்கே வந்து சுவாமி வந்து வைகாசி விசாகத்தன்னைக்கு பஞ்சமூர்த்தி புறப்பாட்டோட போய் தீர்த்தவாரி உற்சவம் நடக்கும். இது வந்து கோச்சங்க ராஜாவால் கட்டப்பட்ட 71வது மாட கோயிலாக இந்த மதுவனேஸ்வர சுவாமி ஆலயம் திகழறது.
இங்கே வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகளால் பாடல் பெற்ற சிறப்புடையது இது. இது வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்ன பண்ணுறாருன்னா, தன்னியல் வெம்மையினான் தலையற்கடை தோறும்படி பன்னியல் மென்மொழியாரிடம் கொண்டுழல் பண்டரங்கன் புண்ணிய நான்மறையோர் முறையாளடி போற்றி செய்த நன்னிய நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே. குளிர்தரு திங்கள் கங்கை குறவோடரவ கோவிலமும் மிளிர்தரு புஞ்சடை மீது உடையான் விடையான் விரைசேர் தளிர்தரு கோங்கு வேங்கை தடமாதவி செண்பகமும் நளிர்தரு நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே அப்படின்னு பாடுறார் பரமேஸ்வரன். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்ன பண்றாருன்னா, எந்த அந்த 11 பாட்டுலையுமே நீங்க பார்த்தீங்கன்னாக்கா நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே அப்படின்னு தான் பாடுறாரு. நயந்தவனே அப்படின்னு சொன்னாக்க, ஏன் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கான்னா அந்த காலத்துல சொல்லுவாப்புல, ஏன்ப்பா சண்டை போட்டுட்டு இருக்கேன் அவனோட சண்டை போடாத, உன்னால் அவனால உனக்கு சில காரியங்கள் ஆக வேண்டியிருக்கா, அதனால அவனை நீ சித்த நயந்துக்கோ அப்படின்னு சொல்லுவாப்புல. நயந்துக்கிறது அப்படின்னு சொன்னாக்கா அவனோட இணக்கமா இரு அப்படிங்கிறது அர்த்தம். இந்த இடத்துல அப்படி என்னத்துக்கு எதுக்காக அப்படி பாடியிருக்காரு சுந்தரமூர்த்தி சுவாமிகள்னா, விருப்பப்பட்டு இருக்காராம் பரமேஸ்வரன் வந்து இந்த இடத்துல வந்து விரும்பி ரொம்ப நயந்து ரொம்ப வந்து விரும்பி இருக்காராம். எதனால விரும்பி இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த 4 வரியில அவர் சொல்லிடுறார். அதாவது குளிர்ச்சி பொருந்திய திங்கள் அப்படின்னு சொன்னா சந்திரன், திங்கள் கங்கைனா உங்களுக்கு தெரியும், கங்கை திங்கள் கங்கை, குரவங்கிற பூவு, அரவங்கிற பாம்பு, கூவிலங்கிற கூட கூவிலங்கிற ஒரு பூவு, இது எல்லாத்தையும் பரமேஸ்வரன் வந்து தன்னுடைய ஜடாமுடியில அழகான ஜடாமுடியில வச்சிருக்காராம். உடையான் விடையான் விடை வாகனத்தில் இருக்கக்கூடிய பரமேஸ்வரன் உடையான் விடையான் விரை சேர் தளிர்தரு கோங்கு வேங்கை தடமாதவி செண்பகமும், இப்படி எல்லா மரங்களும் நிறைஞ்சு இருக்கிற இடத்துல வந்து பரமேஸ்வரன் விரும்பி வந்து இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருக்கார். எதுக்காக பரமேஸ்வரன் இங்கே வந்து இருக்கார் அப்படின்னு சொன்னாக்கா, புண்ணிய நான்மறையோர் 4 வேதங்களையும் கற்றுணர்ந்த அந்தணர்கள் முறையால் அவருடைய அடியை போட்டு இசைக்கிறதுனால விரும்பி வந்து பரமேஸ்வரன் இங்கே இருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்கு பாடியிருக்கார். கோச்சங்கனால் அதனால சுந்தரமூர்த்தி சுவாமிகளே பாடியிருக்கார். கோச்செங்கணான் செய்கோயில் நாடிய நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே. கோச்சங்க ராஜா வந்து விரும்பி வந்து இந்த ஆலயத்தை உங்களுக்காக எழுப்பினதுனால அந்த இடத்துல வந்து விரும்பி வந்து பரமேஸ்வரன் இருக்காருன்னு சொல்லிட்டு தான் அது எல்லாத்தையும் பாடியிருக்காரு. அதாவது உங்களுக்கு வந்து நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னு சொன்னோம்னா, ஒருத்தட்ட ஒன்று கேட்க போகிறோம், ஒருத்தரை போய் ஒன்று பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா நம்ம எப்படி போகணும் அப்படின்னு கேட்டோம்னா, அவள் எந்த மூடில் இருக்கா எப்படி இருக்காங்கிறது தெரிஞ்சுன்னு தான் நம்ம போகணும். அவன் கடுப்பில் இருக்கும்போது போய் கேட்டோம்னா உனக்கு வேறு வேலை இல்லை போடா அப்படின்னு சொல்லிடுவான். ஆனால் நல்ல மூடில் இருக்கும்போது போய் கேட்டோம்னாக்கா அவன் வந்து சரிப்பா அதனால என்ன உனக்கு செஞ்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லுவாப்புல. அதனால பரமேஸ்வரன் வந்து இங்கே விரும்பி வந்து இருக்கார். அதாவது நான் வந்து விரும்பின சாப்பாட்டை சாப்பிட்றேன், விரும்பின துணிமணியை போட்டுக்கிறேன், விரும்பின இடத்துல நான் இருக்கேன் அப்படின்னா நான் எப்படி இருப்பேன், நான் சந்தோஷமாக இருப்பேன். அதனால பரமேஸ்வரன் வந்து இங்கே எப்போதுமே நிச்சயமாக சந்தோஷமாக வாசம் பண்ணிட்டு இருக்கு. அதனால எல்லாரும் வந்து இந்த மதுவனேஸ்வரர் தரிசனம் பண்ணி எல்லா வளங்களையும் பெறணும்னு கேட்டுக்கிறேன்.